நம்ம கடையில வந்து பத்தாயிரத்துல இருந்து வண்டி ரேட்டு ஸ்டார்ட் ஆகுது. பத்தாயிரம் ரூபாய்க்கு ஸ்கூட்டி பெப் இருக்கு, சிடி ஹண்ட்ரட் இருக்கு, ஸ்பிளெண்டர் பிளஸ் இருக்கு, ஆக்டிவா முதல் கொண்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஸ்கூட்டி. சூப்பர்.
வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே நம்ம கையில ஸ்டாக் இருக்கிற வண்டி பாத்தீங்கன்னா நூறு வண்டி நூத்தம்பது வண்டி எப்பயுமே ஸ்டாக் வச்சிருப்போம். வண்டி எல்லாமே ரெடியா ரெடியா அடிக்கிற வண்டி தான்.
பைக் ஸ்டாண்ட் மாதிரி இருக்குது பாக்குறதுக்கு. சரி
நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் பாத்தீங்கன்னா எம்என்எஸ் கன்சல்டிங் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ். இன்ஸ்டாகிராம் பேஜ்ல அன்னன்னைக்கு வந்து அப்டேட் பண்ணிடுவேன். ஒரு நாளைக்கு நாலு வண்டி அஞ்சு வண்டி அப்டேட் பண்ணிடுவேன். அதுல பார்த்து நீங்க மெசேஜ் பண்ணாலே போதும், உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். வந்து ஃபினான்ஸ் போடணும்னா நீங்க கையில ஐயாயிரம் ரூபா கொண்டு வரீங்க, முன்பணம் கொண்டு வரீங்கன்னா எந்த வண்டினாலும் ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி,
சேனல் வரோம், சேனல் பார்த்து வரோம், ஒன்னும் ஆயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணிடுவோம், இல்லைன்னா ஹெல்மெட் கொடுத்துருவோம்.
ஹெல்மெட் ரெண்டு தான்.
ரெண்டுல ஏதாவது ஒரு ஆஃபர் பண்ணி கொடுத்துருவோம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? சரிண்ணே. நம்ம கடை பேர் சொல்லிருங்க, எங்க லொக்கேட்டா?
நம்ம கடை பேர் வந்து எம்என்எஸ் கன்சல்டிங்.
சரிண்ணே.
நம்ம கடை வந்து லொக்கேட் ஆயிருக்க இடம் பாத்தீங்கன்னா மாப்பாளையத்துல லொக்கேட் ஆயிருக்கு.
Okay okay.
உள்ள அன்சாரி நகர்ல வந்து யார்கிட்ட கேட்டாலுமே நம்ம கடையை சொல்லிடுவாங்க.
Ansari Nagar second ஸ்ட்ரீட்டா fourth street?
Fourth street, Ansari Nagar fourth ஸ்ட்ரீட்ல யார்கிட்ட கேட்டாலும் நம்ம கடையை சொல்லிடுவாங்க.
Okay okay okay. Map link வச்சிருக்கீங்க?
மேப் லிங்க் இருக்கு.
ஓகே ஓகே சார். மேப் லிங்க் வச்சிருக்காங்களா? நம்ம வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறோம், செக் பண்ணி பாருங்க. ஸோ வண்டி சம்பந்தமா உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில் வேணும் எல்லாமே வந்து நம்ம கன்சல்டிங் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ வண்டி எல்லாமே வந்து நம்ம ஒன்றா நம்ம பார்த்தோம்.
நம்ம பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா டிவிஎஸ்ல ஸ்டார் சிட்டி பிளஸ் சொல்லுவாங்க.
Star city plus.
ஆமா, இந்த வண்டி பாத்தீங்கன்னா கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ம்
வண்டியோட அவுட்லுக் பாருங்க, ரொம்ப சுத்தமா இருக்கு. இது வந்து மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான், நம்பர் பிளேட்ல மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்.
ஓகே.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா கோட் பண்றோம்.
நாற்பத்தஞ்சு ரூபா. இது வந்து செல்ஃப் மாடலா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு model, self model, alloy wheel, tubeless tyre எல்லாமே வந்துடும். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஹெச்எஃப் டீலக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஓடி கிலோமீட்டர் பதினேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஓகே.
ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்றோம் அந்த வண்டிக்கு.
ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்கணும்.
ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்றோம். Self start, alloy wheel, tubeless tyre எல்லாமே வந்துடும்.
சூப்பர்ண்ணே. Okay okay. So அடுத்த மாடல்.
இது வந்து சிடி ஒன் டென் ஹோண்டால வந்து ஹோண்டால வந்து சிடி ஒன் டென் சொல்லிட்டு சைன்ல வந்து அப்படியே குட்டி சைன் மாதிரி போட்டாங்க அந்த வண்டி.
ஆ ஓகே ஓகே
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு.
ஆ
இது இருபத்தி ரெண்டு மாடலுக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் ஐம்பது ரூபா தான் கோட் பண்றோம். இருபத்தி ரெண்டு மாடலுக்கு ஐம்பது ரூபா தான் கோட் பண்றோம்.
ஆ
ஃபினான்ஸ் போனா முன்பணம் அந்த டாக்குமெண்ட் சார்ஜ் அந்த ஐயாயிரம் ரூபா வரும். அந்த டாக்குமெண்ட் சார்ஜ் நேம் ட்ரான்ஸ்ஃபர் காசை மட்டும் கட்டினா போதும், ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துரும்.
என்ன டிஸ்ட்ரிக்ட் வண்டி?
இது வந்து தொண்ணூத்தஞ்சு சிவகாசி வண்டி.
Okay okay
இது வந்து பிளாட்டினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு.
ஓகே.
வண்டி ஓடி கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ம்
வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாத்தையும் பாருங்க, அப்படியே சுத்தமா இருக்கும்.
ஷோரூம் பீஸ் தான் வண்டி.
ஆமா, ஷோரூம் பீஸா இருக்கும். வண்டியோட அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சுத்தமா இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் அறுபதாயிரம் ரூபாய் கோட் பண்றோம்.
அறுபதாயிரம்.
இதுக்கு வண்டி பினான்ஸ் பண்ணா பத்தாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டணும். வண்டி பாத்தீங்கன்னா அக்சஸ் நிறைய பேர் விரும்புற வண்டி இது.
சரி. ஆ ஓகே ஓகே.
இந்த வண்டி பாத்தீங்கன்னா பிஎஸ் போர்ல கார்பரேட்டர் டைப்னு சொல்லுவாங்க அந்த வண்டியை. வண்டி வந்து அலாய் வீல் டிஸ்க் வந்துடும், டிஜிட்டல் மீட்டர் வந்துடும்.
டிஸ்கவுண்ட் வந்து.
டிஜிட்டல் மீட்டர் வராது. இந்த வண்டி அலாய் வீல் டிஸ்க் வந்துடும். ரெண்டு டயருமே நாங்க புது டயர் போட்டு வச்சிருக்கோம்.
Okay super.
ஆமா, இந்த வண்டி நம்பர் பாத்தீங்கன்னா செவன் எயிட் சிக்ஸ்.
Ah okay okay.
ஆமா, இந்த வண்டி நம்பர் வந்து நிறைய பேர் கேட்டு வந்திருக்காங்க. ஆனா சரி யாருக்காவது ஆமா ஆமா வச்சிருக்கேன், யாரா இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஐம்பத்தஞ்சு ரூபா கோட் பண்றோம்.
ரொம்ப ராசியான நம்பர். சரிண்ணே. இந்த ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறீங்க? ஐம்பத்தஞ்சு ரூபா.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் சுசுகி அக்சஸுக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் ஐம்பத்தஞ்சு ரூபா.
சரி, ஓகே, சூப்பர். சொல்லுங்க, இப்போ பார்க்குற வண்டி என்ன மாடல்?
இந்த வண்டி நம்ம பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா ஹீரோல எஸ்பல்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. இது வந்து பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சர் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான்.
ஓகே
வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் மட்டும் தான் ஓடி இருக்கு.
ஓகே.
வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே ரொம்ப சுத்தமா இருக்கு. மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். இதுல இருந்து ஒரு சின்ன நெகோசியேட் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஹீரோல பேசன் எஸ்டெக்னு போட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பேசன்லேயே டிஜிட்டல் மீட்டர் வந்துடும், ஃப்ரண்ட் எல்இடி வந்துடும். இந்த வந்து ஓடி இருக்கிற கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட அவுட்லுக் எல்லாம் பாருங்க, அப்படியே ரொம்ப சுத்தமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் பேசன் போகுது. நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். இதுலயே ஒரு சின்ன நெகோசியேட் பண்ணி கொடுத்துருவோம். பினான்ஸ் பண்ணா கையில ஒரு ஆறாயிரம் ரூபாய் கொண்டு வந்தா பினான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இப்ப பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா பஜாஜ்ல பல்சர் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. வண்டியோட அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சுத்தமா இருக்கு. கிலோமீட்டர் ஓடி இருக்கு பாத்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் பஜாஜ் பல்சர் ஒன் பிப்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். இதுலயே ஒரு சின்ன நெகோசியேட் பண்ணி கொடுத்துருவோம். பினான்ஸ் பண்ணா கையில ஒரு பன்னெண்டு ரூபா கொண்டு வந்தா பினான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இது டிவிஎஸ் ஜூபிட்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். இதுலயும் ஒரு சின்ன நெகோசியேட் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு பினான்ஸ் பண்ணா கையில ஒரு எட்டாயிரம் ரூபாய் கொண்டு வந்தா பினான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். பக்கத்துல நிக்கிற வண்டி பாத்தீங்கன்னா ஹோண்டா ஆக்டிவால one twenty five alloy wheel disc digital meter எல்லாமே வந்துரும்.
அடுத்த மாடல்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடல். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு model Activa one twenty five நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். நேரா வாங்க, ஒரு சின்ன நெகோசியேட் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி, இப்போ பார்க்க போகிற வண்டி என்ன மாடல்?
இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஹீரோல ஜூம். இது லான்ச் ஆனதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர்ல லான்ச் ஆச்சு இந்த வண்டி. இந்த வண்டியில டிஜிட்டல் மீட்டர் வந்துரும்.
சரி.
ஃப்ரண்ட்ல ஃப்ரண்ட் ஃபுல்லாமே எல்இடி லைட்டு, அலாய்வில் டிஸ்க் வந்துரும்.
ஆ ஓகே ஓகே.
அலாய்வில் வந்து டைமண்ட் கட்ல வந்துரும். இந்த வண்டிக்கு அலாய்வில் டைமண்ட் கட் அலாய்வில் வரும்.
ஆ சரி சரி, ஓகே.
பின்னாடி வந்து டேஞ்சர் லைட்டுமே வந்து உங்களுக்கு எல்இடியில கொடுத்துருப்பாங்க.
ஓ, ஸோ டேபிள் லைட்டுமே வந்து எல்இடி தானா?
இந்த வண்டி ஓடி இருக்கு எல்இடியில கொடுத்துருப்பாங்க, எல்இடியில கொடுத்துருப்பாங்க.
ஸோ ஃபுல்லாகவே வந்து எல்இடி தான் பைக்கை பொறுத்த வரைக்கும். சூப்பர்ண்ணே.
இந்த வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா மொத்தத்திலே மூவாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
சரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் வண்டி இது.
ம் ம்
வண்டி எடுத்து நாலு மாசம் அஞ்சு மாசம் தான் இருக்கும், அவ்வளவுதான் ஆகும்.
அவ்வளோதான் ஆகுது. சரி, இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறீங்க? இப்போ
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாம்.
ஷோரூமில் எடுக்கிறாங்கன்னா என்ன ரேட்டு வரும்?
ஷோரூம்ல எடுக்கிறதா இருந்தா இன்னைக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் அது வந்து ஆன் ரோட் பிரைஸ் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வரும்.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வந்துடும். இன்னொரு முப்பதாயிரம் கிட்ட நெகோசியேட் பண்ணி சார்ஜ் சொல்கிறீங்க.
ஆமா, புது வண்டியில இருந்து எப்பயுமே முப்பது ரூபா நாற்பது ரூபா கம்மியாயிரும்.
ஆனால் புது வண்டி. Okay okay, super.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு எல்லாமே. இப்ப பாக்குற ரெண்டுமே வந்து Splendor plus, Splendor plus இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு model, I three S model.
Hero Splendor plus. Okay. I three model.
அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு.
ம் சரிண்ணே.
இது வந்து கோல்டு ஸ்டிக்கர், இது வந்து ஃபுல் பிளாக்ல வர வண்டி இது.
Okay okay.
இந்த ஸ்டிக்கர் வந்து தேவைக்கு ஒட்டிக்கிடுவாங்க. இது வந்து ஷோரூம்லயே கொடுக்குறாங்க அந்த ஸ்டிக்கர்.
ஆ ஓகே. ஓ சரி,
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரம் ரூபா கோட் பண்றோம்.
ஓகேண்ணே.
இருபத்தி மூணுக்கு எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபா கோட் பண்றோம்.
எழுபத்தி ஒன்பதாயிரம் கொடுத்துருங்க.
எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபா கோட் பண்றோம்.
ஓகே.
இது வந்து ஆக்டிவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சிக்ஸ் ஜி ஆக்டிவால சிக்ஸ் ஜி ஆக்டிவா சிக்ஸ் ஜில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு.
இந்த ஆக்டிவால சும்மா வெறும் சிக்ஸ் ஆ, அதை மென்ஷன் பண்ணிடுங்க. ஓகே,
கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சுத்தமா இருக்கு. மேனி டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா இருக்கு.
இதெல்லாம் க்ளீனாக வச்சுருக்கீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் அறுபத்தி ஐயாயிரம் ரூபா கோட் பண்றோம்.
ஓகே,
நம்ம வந்து என்ன கிலோமீட்டர் ஓடுதோ அந்த கிலோமீட்டர் அப்படியே தான் வச்சிருப்போம். கிலோமீட்டர் ஓட்டுறது அந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டோம்.
சரி,
ஹீரோல மேஸ்ட்ரோ எட்ஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடலு.
ஓகே.
வண்டியோட அவுட்லுக் எல்லாமே சுத்தமா இருக்கு. வண்டி ஓடுற கிலோமீட்டர் பத்தாயிரம் ஓடி இருக்கு.
இந்த வண்டி வந்து எத்தனை ஓனர்ஷிப்பில் இருக்குண்ணே?
சிங்கிள் ஓனர் தானே இருக்கு.
சிங்கிள் ஓனர்லாம் இருக்குது. ஓகே, எந்த டிஸ்ட்ரிக்கு?
இது வந்து அறுபத்தஞ்சு வந்து ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்.
அறுபத்தி அஞ்சு ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது.
ஆமா, வண்டி ஓடிய கிலோமீட்டர் பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த வண்டி புது வண்டி பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு லட்சத்தி பத்து ரூபா பன்னெண்டு ரூபா வந்துரும்.
ஓகே
இப்ப பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா ஹீரோல பிளஸர் பிஎஸ் ஃபோர் டைப். இது இது வந்து பிளஸர்ல நல்லா அதிகமா மூவ் ஆன வண்டி.
ஓகே. ஸோ பிளாக் வண்டி.
இது வந்து பிளாக் நல்ல இந்த மாடல் வந்து நல்லா அதிகமா மூவ் ஆச்சு.
ஆ, ஓகே ஓகே.
இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் பிளஸர்.
ம் ம்
இந்த பிளஸருக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா கோட் பண்றோம்.
நாற்பத்தி ஐயாயிரம் கொடுத்துருங்க.
பினான்ஸ் பண்ணா கையில ஒரு பத்தாயிரம் ரூபா கொண்டு வந்தா பினான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி
பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா டிவிஎஸ் ரைடர்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் இந்த வண்டி.
சரிண்ணே.
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். கிலோமீட்டர் ஓடி இருக்கு பாத்தீங்கன்னா ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இருபத்தி ரெண்டு மாடல். இதுக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் அறுபத்தி ஐயாயிரம் ரூபா தான் கோட் பண்றோம்.
அறுபதாயிரம்.
அறுபத்தி ஐயாயிரம் ரூபா கோட் பண்றோம். இது வந்து அப்பாச்சி வந்து ரெண்டாயிரத்தி பத்து மாடல்.
ஆ சரி,
ரெண்டாயிரத்தி பத்து மாடல் பதினாலு ரூபாய் கொடுக்கலாம்.
பதினாலாயிரம் கொடுக்கலாம்.
பதினாலாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். இது வந்து ஹோண்டா லிவோ.
ஆ
லிவோல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடல் இது.
ஓகே,
இது வந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரும்.
நாற்பத்தி ஐயாயிரம் வரும். செல்ஃப் மாடல் தான் அது.
நாற்பத்தி செல்ஃப் மாடல் எல்லாமே வந்துடும்.
ஆ ஆ சரி சரி.
Honda Livo self model, alloy wheel, disc alloy wheel வந்துடும். டிஸ்க் வராது வண்டிக்கு. டிஜிட்டல் மீட்டர் வந்துடும்.
இதுக்கு இப்போ இஎம்ஐனா எவ்வளோ வரும்?
ஐயாயிரம் ரூபா தான்.
ஐயாயிரம்.
ஐயாயிரம் பத்தாயிரம். சிபில் நல்லா இருந்தா ஐயாயிரம், சிபில் நல்லா இல்லைன்னா பத்தாயிரம்.
பத்தாயிரம்.
பாத்தீங்கன்னா எப்பயுமே நம்ம கையில ஸ்டாக் இருக்கிற வண்டி பாத்தீங்கன்னா நூறு வண்டி நூத்தம்பது வண்டி எப்பயுமே ஸ்டாக் வச்சிருப்போம்.
சரி, ஓகே.
குறைஞ்சது நம்மகிட்ட நூறு வண்டி இருக்கும் வச்சிருப்போம்.
மூணு வண்டி வச்சிருக்கீங்க.
எப்பயுமே நூறு வண்டி வச்சிருப்போம். இப்போ கஸ்டமர் வண்டி வேணும்னு தேடி வந்தாலுமே உங்களுக்கு நம்ம ஸ்டாக்ல பாத்தீங்கன்னா அந்த வண்டி பாருங்க பின்னாடி இந்த வண்டி இது எல்லாமே வந்து வண்டி கண்டிஷன் வண்டி எல்லாமே ரெடியா ரெடியா அடிக்கிற வண்டி தான்.
இப்போ இங்கே நிற்கிற வண்டி தான் ஏதோ பைக் ஸ்டாண்ட் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு.
இதை எடுத்து நம்ம வாட்டர் வாஷ் அடிச்சு கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்குறது தான்.
சரி சரி ஓகே.
நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் பாத்தீங்கன்னா எம்என்எஸ் கன்சல்டிங் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. நீங்க நேரா வர முடிஞ்சா வந்துருங்க, எந்த வண்டினாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். அப்படி வர முடியல அப்படின்னா நான் இன்ஸ்டாகிராம் பேஜ்ல அன்னன்னைக்கு வந்து அப்டேட் பண்ணிடுவேன். ஒரு நாளைக்கு நாலு வண்டி அஞ்சு வண்டி அப்டேட் பண்ணிடுவேன். அதில் பார்த்து நீங்க மெசேஜ் பண்ணாலே போதும், உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஃபோன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஃபோன் எடுப்போம், ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்க மாட்டோம். அதுக்குன்னே நம்ம தனியாக ரெண்டு பேர் வச்சிருக்கோம். அதனால ஃபோன் எடுத்துருவாங்க. அதனால அந்த இஷ்யூலாம் நம்மகிட்ட இருக்காது. ஃபோன் எடுத்து ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவாங்க.
சரி, இப்போ நம்ம சேனலுக்கு பார்த்துட்டு வர்றாங்கன்னா எது ஆஃபர் ஏதாவது
ஆயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணிடுவோம். உங்க சேனல் வரோம், சேனல் பார்த்து வரோம், ஒன்று ஆயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணிடுவோம், இல்லைன்னா ஹெல்மெட் கொடுத்துருவோம்.
ஒரு ஹெல்மெட் ரெண்டு தான்.
ரெண்டுல ஏதாவது ஒரு ஆஃபர் பண்ணி கொடுத்துருவோம் பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ நம்ம சேனலை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு இங்கே நம்ம எம்என்எஸ் கன்சல்டிங் வர்றீங்க அப்படின்னா ஒன்று உங்களுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை உங்க வண்டிக்கு ஹெல்மெட் வேணும்னா ஹெல்மெட் வாங்கிக்கலாம். ஏதாவது ஒரு இது வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ வந்து நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ வண்டி மாடல் எல்லாமே நீங்கள் வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த கன்சல்டிங்கில் வந்து என்னென்ன மாதிரி ஆஃபர் கொடுக்குறாங்க, என்னென்ன மாதிரி எல்லாம் வந்து சர்வீஸ் பண்ணுறாங்கன்றது வீடியோவில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ வண்டி எடுக்க வர்றீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம சேனல் மூலியமாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வந்து லெஸ் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. அது போக வந்து ஹெல்மெட்டுமே வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. இப்போ நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, வண்டி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது, இன்ஜினுக்கு வந்து ஆறு மாதம் வந்து வேரண்டி கொடுக்குறது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோ வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் அந்த வீடியோ வந்து ஒரு லைக் பண்ணி உங்களோட பிளேலிஸ்ட்டில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. என்னைக்காவது உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அனதர் வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய் பாய்.